அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் ரோஜா அறுவடைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு விதமான கலரில் நிறைய ரோஜா பூக்கள் இருந்தாங்க. அவங்கள பறிச்சுட்டே அப்படியே வந்தேன். நான் ரசிச்சுட்டு வந்தேன், பறிச்சுட்டு வரல, ரசிச்சுட்டு வந்தேன் பூக்களை. நான் திடீர்னு பார்த்தா நம்ம ரோஜா செடி இலைகளெல்லாம் வந்து அப்படியே கட் பண்ண மாதிரி இருந்தது. நிறைய மொட்டுக்கள் காணாமல் இருந்தது. இலைகளெல்லாம் பாதி பாதியாக இருந்தது, ஒரு ரெண்டு மூணு செடியில். நான் உடனே ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டேன். என்னடா நேற்று வந்து பார்த்தோம் நல்லா இருந்தது, இன்றைக்கி வந்தால் இப்படி இருக்கே. நான் வந்து கேட்ரு பில்லராக இருக்கும், அந்த மாதிரி கடிச்சிருக்கு போல் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசனை பண்ணிக்கிட்டே இருந்து நின்று பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தா நான் ஆச்சரியப்படுற மாதிரி அதிர்ச்சி அடைஞ்சேங்க. இது வரைக்கும் ரோஜா செடியில் நான் இந்த பூச்சிகளை பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைம் இது. ரோஜா செடியில் பூச்சி தாக்குதலே இருக்காது என்னுடைய தோட்டத்தில், இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் முதல் முறையாக இந்த பூச்சை பார்த்த உடனேயே நான் வந்து ஒரு மாதிரி மனசு மனசு கஷ்டம் மட்டும் இல்லை, ஆச்சரியமும் அடைஞ்சேன். இந்த பூச்செல்லாம் இந்த செடியில் வருமான்ட்டு அவ்வளோ ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. பார்த்தோன்னா மொட்டுக்கள்லாம் பாருங்கள், நம்ம இலைகள்லாம் பாருங்கள், நிறைய மொட்டுக்கள் காணும், இலைகள் பாதியாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அது என்னன்னு பாருங்கள், கம்பளி பூச்சி ஒவ்வொரு இலைக்கும் பின்னாலேயும் குட்டி குட்டி குட்டியாங்க. ஃபஸ்ட்டு முருங்கை மரத்தில் நான் பார்த்துருக்கேன், அதே மாதிரி இட்லி பூக்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனால் ரோஜாவில் வந்து முதல் முறையாக நான் பார்த்துருக்கேன் என்னுடைய அஞ்சு வருஷம் அனுபவத்தில். மாடி தோட்டத்தில், மாடி தோட்டம் தரை தோட்டம் எல்லாமே நான் வச்சுருந்தேன். அஞ்சு வருஷத்தில் முதல் முறையாக இப்போ தான் நான் பார்க்குறேன். அதுக்கப்புறம் உடனே நான் நீம் ஆயில் எடுத்தேன். டிஷ்வாஷ் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டேன். நீம் ஆயில் கம்மியாகவும் டிஷ்வாஷ் வந்து கொஞ்சம் அதிகமாகவும் எடுத்து நல்லா கலந்து செடிகளுக்கு மேலே அந்த ரோ ஃபுல்லாகவே அடிச்சிட்டேன். வெறும் ரோஜா செடிகளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா செடிகளுக்குமே அடிச்சிட்டேன் நான். எனக்கு ஸ்ப்ரேயரில் அடிக்கிறது எனக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். நான் எப்போவுமே ஒன்று கையில் தெளிச்சிடுவேன், இல்லையா பாட்டிலில் நான் தெளிச்சிடுவேன். ஒரு நாலஞ்சு ஹோல்ஸை போட்டு பாட்டில் அப்படியே நல்லா ஊற்றுறேன். ரொம்ப நேரம் ஒரே செடியில் எந்த செடியில் அதிகமாக இருந்ததோ ரொம்ப நேரம் ஒவ்வொரு இலையும் பார்த்து எல்லாத்தையும் தெளிச்சிட்டேங்க. தெளிச்சிட்டு அதுக்கப்புறம் பூக்கள் பறிக்க ஆரம்பித்தேன். ஃபுல்லாக எல்லா செடியுமே இந்த ஒரு சைடு இருக்க எல்லா செடிங்களுக்குமே இன்றைக்கி ஊற்றிட்டேன். எப்படியும் இங்கே ஒரு எழுபத்தஞ்சி எண்பது செடி இந்த ரோலில் இருக்கும். இந்த சைடில் எல்லா செடிகளுக்கும் தெளிச்சிட்டு அப்படியே பூவை பறிச்சுட்டு பாருங்கள், எவ்வளோ அழகான பூக்கள் பாருங்கள். மனவேதனை ஒரு பக்கம் இருந்தது, கம்பளி பூச்சினால நிறைய மொட்டுக்கள் செடிகள் வேஸ்ட் ஆகிடுச்சுன்னு. ஆனால் பூக்களை பார்க்கும்பொழுது சந்தோஷம் ஒரு பக்கம் அள்ளி கொடுத்ததுங்க. நம்முடைய ரோஜா செடியெல்லாம் எனக்கு இவ்வளோ பூக்கள் இப்போ தான் கொடுத்துட்டே இருக்காங்க. நானும் டெய்லி பறிச்சுட்டு தான் இருக்கேன். பறித்தாலும் எனக்கு தேவையான பூக்களை ரோஜா செடி அள்ளி கொடுத்துட்ருக்காங்க.
அவங்களும் கொண்டாட்டமாக இருக்காங்க. போகி பொங்கல், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்னு சொல்லி நாளுக்கு நாள் என் தோட்டத்தில் பூக்கள் வரவு அதிகமாகிட்டுருக்கு. காய்கள் வரவும் அதிகமாகிட்டு தான் இருக்குது. ஃபஸ்ட்டை விட இப்போ அதிகமாக தான் இருக்குது. இருக்கிற காய்களை நிறைய காய் கொடுக்குது. அதுக்கப்புறம் ஒரு பத்து அரை மணி நேரம் பூக்கள்லாம் பறிச்சுட்டு மறுபடியும் வந்தேங்க. அப்படியே பாருங்கள், செத்து கிடக்குது பாருங்கள். அந்த செடியிலேயே ஒட்டிட்டு ஃபுல்லாகவே நான் போயிட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தா எல்லாமே அப்படியே இறந்துடுச்சு. இந்த செடி ஃபுல்லாகவே கம்பளி பூச்சி தான். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பார்க்கும்பொழுதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் வச்சுருக்கேன் பாருங்கள், சீர்வரிசை தட்டில் நம்மளுடைய உரங்கள் வச்சுருக்கேன். என்பிகே, டிஏபி, எஃப்ஓஆர்எஸ் ஃபார்ஸ் இதெல்லாம் எதுக்காக வச்சுருக்கேன்றதை நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்க. சாஃப்னு ஒன்று எல்லாமே நான் வச்சுருக்கேன். இது எதுக்காக வாங்கினேன், என்ன பண்ண போகிறேன், என்ன செய்யலான்னு முன்னே உங்ககிட்டயும் நான் ஐடியா கேட்குறேன், நீங்களும் சொல்லுங்கள். அப்படியே நம்ம பூக்களை நம்ம சாமிக்கு அலங்காரம் பண்ணிட்டோங்க. மார்கழி கடைசி ஞாயிறு இது. ஃபுல்லாக பூக்கள் அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டேங்க. சண்டேஸில் மேக்ஸிமம் சாமி கும்பிடுவேன் நான். ஆனால் வந்து இவ்வளோ அலங்காரம் பண்ணி கும்பிட மாட்டேன். இன்றைக்கி நல்லா அலங்காரம் பண்ணி, ஏன்னா எக்கச்சக்கமான பூக்கள். அந்த பூக்களை பார்த்த உடனே அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடணும்னு எனக்கு ஆர்வம் அதிகமாக வந்தது. அப்படியே தீபாரத்தனை காட்டிட்டு உங்களுக்கும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். எனக்கு சாமி படத்தை வீடியோ எடுக்கும்பொழுது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியும், சாமி படத்தை வீடியோ எடுத்து போடுறமேன்னு. ஆனால் அந்த பூக்கள் அலங்காரத்தோடு சாமி படம் இருக்கும்பொழுது கண்டிப்பாக நீங்களும் பார்த்து ரசிப்பீங்கன்ற எண்ணத்தில் நான் அந்த பூஜையை வந்து அப்படியே நான் எடுத்து உங்களுக்கு வீடியோஸாக போடுறேன் நான். அது தவறாக சரியான்னு எனக்கு தெரியல, தவறாக இருந்தால் சொல்லிவிடுங்க, நான் நெக்ஸ்ட் டைம் போட மாட்டேன். சரின்னா சொல்லுங்கள், நம்ம அடுத்த பூஜையும் போடலாம். அதே மாதிரி இன்றைக்கி பூக்கள் எப்படி இருக்காங்க, நிறையா இருக்குது, அதில் உங்களுக்கு என்ன சந்தோஷம் அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி வந்து பதினஞ்சு பூக்கள் ஒரு தட்டு ஃபுல்லாக, சிகப்பு செம்பருத்தி ஒத்தை இதழ் எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது பூக்கள் இருந்தாங்க. மினியேச்சர் ஒரு பதினஞ்சு இருந்தாங்க. ஒயிட் கலர் ஆறு பூத்திருந்தாங்க. அடுக்கு செம்பருத்தியில் நாலு வெரைட்டியில் ஒன்று ஒன்று தான் பூத்திருந்தாங்க. ரோஸ் எல்லாம் ஒரு ஆறு வெரைட்டி பூத்திருந்தாங்க. மற்ற பூக்கள் நான் பறிக்கலை இன்றைக்கி. சைனீஸ் வயலட்டும் அரளி பூக்களும் மாலை தொடுக்க பறிச்சிருந்தேன்.
எப்படி இருக்காங்க பாருங்கள். நான் சாமியாரையே உங்களுக்கு காட்டணும்னு வீடியோ போடலைங்க. நம்ம தோட்டத்து மலர்கள் பாருங்கள், எவ்வளோ இன்றைக்கி பூத்துருக்காங்க. எந்த அளவுக்கு படத்துக்கு போட்டுட்டு அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரி பூக்களும் பூக்களுக்கு ஏற்ற மாதிரி இறைவனும் இருக்கா மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷங்க. இன்றைக்கி முழு நேரம் நான் திருப்தியாக சாமி கும்பிட்ட ஃபீல் எனக்கு ஆச்சு. காலையில் தூங்கி எழுந்து குளிச்சுட்டு மாடிக்கு போனேன். பூ பறிச்சுட்டு வந்தேன். பூவை வந்து கோத்தேன், சாமி கும்பிட்டேன். அதோடு.